Hi guys, welcome to Mokshi Talks. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஆண்டு ipl தொடர் வர சனிக்கிழமை அன்னைக்கு தொடங்குகிறது. முதல் போட்டியில கேகேஆரும் ஆர்சிபி தான் கிளம்பி இறங்குறாங்க. ரெண்டாவது போட்டியில சிஎஸ்கேவும் பரம எதிரியான மும்பை இந்தியன்ஸும் சென்னையில் இருக்கக்கூடிய மைதானத்துல தான் களம் இறங்குறாங்க. இந்த போட்டி வர ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது அப்படிங்கிறதுனால மிகுந்த எதிர்பார்ப்பு அதிகமாகவே எழுந்திருக்கிறது. இந்த போட்டியில மும்பையை எதிர்த்து களமிறங்க போற அந்த சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவனை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ருத்ரா தலைமையில தான் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா மும்பையை எதிர்த்து இந்த ஆண்டும் களம் இறங்குறாங்க. இந்த ஆண்டு தோனி அவர்கள் விளையாடுறது உறுதி. ஆனா இதுதான் கடைசி ஆண்டு அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதனால முதல் போட்டியை வெற்றியோட தொடங்கி இந்த ஆண்டு கோப்பையை கைப்பற்றி தோனிக்கு சமர்ப்பணம் செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதனாலதான் ஏலத்துல பல அதிரடியான மாற்றங்களை சிஎஸ்கே நிர்வாகம் செய்தும் இருந்தது. பல நட்சத்திர வீரர்கள் அணிக்குள்ள கொண்டு வரப்பட்டும் இருக்காங்க. இதனால இந்த மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக முதல் போட்டியில களமிறங்க போற பிளேயிங் லெவன் அணியை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ருத்ரா தலைமையில தான் இந்த அணி களமிறங்க இருக்கிறது. ருத்ரா கேப்டனாக செயல்பட இருக்காரு. ஓப்பனரா ருத்ராஜும் ரச்சின் ரவீந்திராவும் களமிறங்குறாங்க. அடுத்து ஒன் டவுன் இடத்துல ராகுல் திரிபாதி, டூ டவுன் இடத்துல சிவம் துபே, ஐந்தாவது இடத்துல தீபக் ஹூடா, ஆறாவது இடத்துல ரவீந்திர ஜடேஜா, ஏழாவது இடத்துல தல தோனி, எட்டாவது இடத்துல ரவிச்சந்திர அஸ்வின், ஒன்பதாவது இடத்துல ஆல்ரவுண்டரான சாம் கரன் களமிறங்குறாரு. பத்தாவது இடத்துல கமலேஷ் நாகர்கோட்டி அண்டு பதினோராவது இடத்துல முகேஷ் சௌத்ரி இல்லைன்னா நூர் அகமது. இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் களமிறங்குறாங்க. மும்பையை எதிர்த்து ஸ்பின்னர்களை அதிகமாக வைத்து தான் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இந்த முதல் போட்டியில களமிறங்க இருக்கிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.